உங்களுடைய வீடுகளை அழகான வாழும் தலங்களாக அமைத்திருக்கின்றான். உங்களுடைய வீடுகளை நீங்கள் வாழ்வது உங்களுடைய வீடுகளில் வாழ்கின்றீர்கள். அந்த வீட்டை உங்களுக்காக அமைத்தவன் உங்களுடைய இறைவன் தான். நிச்சயமாக நாம் அறிய வேண்டியது, அந்த வீட்டில் இறைவனுடைய பேரருள் உங்களுக்காக அமைத்திருக்கின்றான். வீட்டில் உங்களுக்காக அமைதி இருக்கின்றது. வீட்டில் உங்களுக்கு துணைகள் இருக்கின்றன. வீட்டில் உங்களுக்கு குடும்பம், மக்கள் கண் குளிர்ச்சியாக இருக்கின்றன. வீடுகளில் உங்களுடைய தூக்கம் இருக்கின்றது. வீடுகளில் உங்களுடைய பாதுகாப்பு இருக்கின்றது. வீடுகளில் உங்களுடைய ஓய்வு இருக்கின்றது. இவ்வளவும் சங்கை பொருந்திய வீடாக இறைவன் உங்களுக்கு அழகான வாழுமிடமாக அமைத்திருக்கின்றான். வாழுமிடம் அங்குதான். ஆனால் நாம் அங்கு தூங்குவதற்கு தேவை வருவதில்லை. பிறகு ஒரு நாள் முழுவதும் நாம் வெளியில் இருக்கின்றோம், வீட்டை விட்டு வெளியேறுகின்றோம், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக. இது இறைவனுக்கு பொருத்தமானதா? உங்களுக்காக வாழ்வதற்கு வீடுகள் அமைத்திருக்கின்றன, உங்களுக்கு வாழ்வதற்கு வீதிகளை அமைத்திருக்கின்றன. சிந்தித்து பார்க்கும் பொழுது வீடுகள் தான் வாழ்க்கை, வீதிகளில் வாழ்வது வாழ்க்கை அல்ல. பெரும்பாலும் நாம் வீதிகள் அலைந்து கொண்டிருக்கின்றோம். இதை பெருமையாக கொள்கின்றோம், நான் காலை முதல் இரவு வரை உழைக்கின்றேன் என்று. நீங்கள் எதற்காக உழைக்கின்றீர்கள் என்று நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய உணவுக்காக உழைக்கின்றீர்கள், உணவின் பாதுகாப்புக்காக உழைக்கின்றீர்கள். அந்த உணவை படைப்பவன் நான் தான், நீங்கள் அல்ல. உங்களுக்கு மிதமிஞ்சிய உணவை நான் உங்களுடைய மகசூல்களாக பெருகச் செய்யும் பொழுது, விளைச்சல்களாக பெருகச் செய்யும் பொழுது, அந்த விளைச்சல்களின் பலன்களை உங்களை சுற்றிலும் வந்து அலை செய்யும் பொழுது நீங்கள் மகிழ்வடைகின்றீர்கள், விலைவாசி குறைந்துவிட்டது என்று. அந்த விலைவாசி கூட தேவையில்லாத அளவுக்கு இறைவன் உங்களுக்கான மகசூல்களை பெருகச் செய்வான் என்பதை எப்படி நாம் நம்ப தவறுகிறோம்? நாம் கேட்கவில்லை இறைவனிடம். விலைவாசி உயரும் பொழுது கேட்கின்றோம், விலைவாசி அதிகமாகிவிட்டதே என் இறைவன் என்று கேட்கின்றோம். ஆனால் விலைவாசிகள் குறைந்து வரும் பொழுது இந்த விலைவாசியையும் நீக்கிவிட இறைவனே, உன்னுடைய உணவை விலை பேசுவதற்கு எவருக்கும் அருகதை இல்லாமல் ஆக்கிவிட இறைவனே என்று கேட்கக்கூடிய அந்த ஒரு வழிமுறையை நாம் ஏற்க வேண்டும். அந்த ஒரு தேவையை நாம் உணர வேண்டும். அந்த ஒரு பிரார்த்தனையை நாம் அமைக்க வேண்டும். எனக்காக எங்கள் இறைவனை எந்த நேரத்திலும் எந்த தருணத்திலும் உணவுக்கு விலை பேசக்கூடிய அந்த தரித்திரம் என்னுடைய சமுதாயத்தில் நிகழ வேண்டாம். கேளுங்கள். உங்களுக்காக பல சமயங்களில் விலைவாசி உயர்த்தியும் குறைத்தும் காட்டிருக்கின்றான். அந்த விலைவாசி உயர்வதும் குறைவதும் அவனுடைய விளைச்சல்களின் பலன்களை பொறுத்து அமைந்திருக்கின்றது. அந்த விளைச்சலின் பலன்களின் பெருக்கமும் அதிகமாகும் பொழுது விலைவாசி இருக்காது. உணவுக்கு விலை பேசாத வரையில்தான் நம்முடைய இறைவனிடமிருந்துள்ள நமக்கு அழகும், இறைவனிடமிருந்துள்ள அருளும் நன்றறிவும் நற்பண்புகளும் கூடி வரும். இவை இருந்தால் தவிர நாம் இறைவனிடம் இருக்க முடியாது. நம்முடைய பிரார்த்தனைகள் செல்லுபடியாகாது. நாம் பணத்தை நாடி நாம் சென்று கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுதும் இறைவனுடைய அருளை நாடுதல் குற்றமில்லை. இறைவனுடைய அருளை நாடுங்கள்.